வணக்கம் நண்பர்களே, arivu Kann சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறுதியா நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இது ஒரு முடிவு அல்ல, இதுதான் உண்மையான ஆரம்பம். கடந்த சில வாரங்களா நாம ஒரு நீண்ட வலி நிறைந்த பயணத்துல இருந்தோம். ஞாபகம் இருக்கா? நாம முத முதல்ல சந்திச்சப்போ வேலை அப்படிங்கிற மாயைய பத்தி பேசணும். நம்ம நேரத்தை எப்படி வித்தோன்னு பார்த்தோம். அடுத்து பணம். நிம்மதியை விட பேங்க்ல இருக்கிற நம்பர்கள் தான் முக்கியம்னு ஓடினோம். கடன் வலையில சிக்கினோம். மூணாவதா கல்வி. நம்ம குழந்தைகளை மனுஷங்களா வளர்க்காம தொழிற்சாலைக்கு தேவையான ரோபோக்களா வளர்த்தோம். கடைசியா போன வீடியோல பார்த்தோம், பயம். அந்த பயத்தினால சுதந்திரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம கழுத்தை அறுக்கிற சர்வாதிகாரிகள் காலடியிலேயே போய் விழுந்தோம். இப்போ ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, மூச்சை இழுத்து விடுங்க. இதெல்லாம் வெளியே நடந்த விஷயங்கள், அரசியல், சமூகம், பொருளாதாரம். ஆனா இதெல்லாம் சேர்ந்து உள்ளுக்குள்ள, அதாவது உங்க ஆழ் மனசுக்குள்ள ஒரு பெரிய ஓட்டைய உண்டாக்கியிருக்கு. அத கவனிச்சீங்களா? இந்த தொடரோட கடைசி மற்றும் மிக முக்கியமான பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். பெர்ட்ராண்ட் ரசலின் இன் பிரேஸ் ஆஃப் ஐடல்னஸ் புத்தகத்தோட இதயம் இதுதான். இன்னைக்கு நாம கேட்க போற கேள்வி ரொம்ப ஆபத்தானது. இந்த நாகரிக வளர்ச்சி நம்ம வாழ்க்கைய மேம்படுத்திச்சா, இல்ல நம்ம ஆன்மாவை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடுச்சா? நம்ம உடம்பு வசதியா இருக்கு, ஆனா நம்ம ஆன்மா உயிரோட இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனித வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு வசதிகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்ம தாத்தா பாட்டிக்கு இல்லாத வசதி, ஏன் சரித்திரத்துல இருந்த ராஜாக்களுக்கு கூட கிடைக்காத சொகுசு வாழ்க்கை இன்னைக்கு சாதாரண மனுஷனுக்கு கிடைக்குது. ஏசி ரூம் இருக்கு, பாக்கெட்ல உலகமே இருக்கு, ஸ்மார்ட் போன். நினைச்சா சாப்பாடு வீட்டுக்கு வருது, நினைச்சா உலகத்தோட எந்த மூலைக்கும் பேசலாம். உடல் உழைப்பு குறைஞ்சு போச்சு, கொடிய நோய்கள் குறைஞ்சு போச்சு. ஆனா ஒரு நிமிஷம் உண்மைய சொல்லுங்க, நாம நிஜமாவே சந்தோஷமா இருக்கோமா? இல்ல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வெயில்ல கஷ்டப்பட்டு வேலை பார்த்த அந்த விவசாயிய விட நாம ராத்திரி நிம்மதியா தூங்குறோமா? இன்னைக்கு காலையில நீங்க வேலைக்கு போகும்போது ரோட்ல போறவங்கள முகத்தை பாருங்க. யார் முகத்திலேயாவது ஒரு அமைதி இருக்கா? இல்ல யார் முகத்திலேயாவது ஒரு உண்மையான சிரிப்பு இருக்கா? இருக்காது. எல்லார் கண்ணுலயும் ஒரு பதட்டம், ஒரு பயம், நேரம் இல்ல நேரம் இல்லைங்கிற ஒரு பைத்தியக்கார வேகம். ரசல் இத த டிசீஸ் ஆஃப் ஹரி அப்படின்னு சொல்றாரு. நம்ம நாகரிகம் நமக்கு வசதிகளை கொடுத்தது, ஆனா அதுக்கு விலையா எதை வாங்குச்சு தெரியுமா? நம்மளோட இயல்ப. நாம இப்போ மனுஷங்க இல்ல, நாம எல்லாரும் டைம் டேபிள் போட்டு இயங்குற பயோ ரோபோட்கள். காலையில அலாரம் அடிச்சா எந்திரிக்கணும், டிராஃபிக்ல நிக்கணும், கம்ப்யூட்டர் முன்னாடி எட்டு மணி நேரம் உட்காரணும், சம்பளம் வாங்கணும், இஎம்ஐ கட்டணும், சாகணும். இதுல வாழ்றது எங்க இருக்கு?
ஒரு மிஷினுக்கு ஆசை இருக்காது, கனவு இருக்காது. அதுக்கு தேவை எஃபிஷியன்சி, செயல்திறன் மட்டும்தான். நாமளும் அப்படிதான் ஆயிட்டோம். எதை பார்த்தாலும் லாபம். இந்த வேலையை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும், இவன் கூட பழகுனா எனக்கு என்ன ப்ரொமோஷன் கிடைக்கும், இப்படி கணக்கு போட்டு வாழ்றதுக்கு பேரு வாழ்க்கை இல்ல, அதுக்கு பேரு வியாபாரம். எப்போ ஒரு மனிதனுக்கு சும்மா ஒரு மரத்தடியில உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறது கூட டைம் வேஸ்டா தெரியுதோ, எப்போ ஓய்வு என்பது குற்ற உணர்வை கொடுக்குதோ, அப்பவே அந்த சமூகம் ஒரு மன நோயாளியா மாறிடுச்சுன்னு அர்த்தம். ரசல் ஒரு அழகான ஆனா வலி நிறைந்த உண்மைய சொல்றாரு. நாம மண்ணை விட்டு பிரிஞ்சிட்டோம். இயற்கையோட நமக்கு இருந்த தொப்புள் கொடி உறவு அறுந்து போச்சு. We have cut the link with earth. ஒரு குழந்தைய பாருங்க. அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன எறும்பு ஊர்ந்து போறத பார்த்தா கூட அதுல ஆயிரம் கேள்விகள் வரும், ஆச்சரியம் வரும். மழைய பார்த்தா குதிக்கும், நிலாவ பார்த்தா கை தட்டும், காக்கா கத்துனா திரும்பி பாக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு உலகம் புதுசா தெரியுது. அதுக்கு பேரு தான் வண்டர், அதாவது வியப்பு. ஆனா நாம வளர வளர அந்த ஆச்சரியம் எங்க போச்சு? நம்ம கல்வி முறை நமக்கு என்ன கத்து கொடுத்தது? எல்லாத்துலயும் பயனை தேட கத்து கொடுத்தது. வானவில்ல பார்த்தா ரசிக்க தோணல, அது ஒளிச்சிதறல் அப்படின்னு அறிவு சொல்லுது. மலைய பார்த்தா பிரம்மாண்டம் தெரியல, அத உடைச்சா எவ்வளவு கிரானைட் விக்கலான்னு வியாபாரம் சொல்லுது. கடலை பார்த்தா மீன்பிடி தொழில், கப்பல் போக்குவரத்துன்னு தோணுது. காட்டை பார்த்தா மரம் வெட்டலான்னு தோணுது. எல்லாத்தையுமே பணமா, மூலப்பொருளா, ரிசோர்ஸா பாக்குற புத்தி வந்த பிறகு அந்த அழகு செத்து போச்சு. நம்ம ஆன்மாவுக்கு உணவு சோறு மட்டும் இல்ல, அழகு மற்றும் வியப்பு தான் ஆன்மாவோட உணவு. அது கிடைக்காதப்போ ஆன்மா பட்டினி கிடந்து சாகுது. அதனால தான் இவ்வளவு சம்பாதிச்சும் இவ்வளவு வசதிகள் இருந்தும் ராத்திரி படுக்கும்போது ஒரு இனம் புரியாத வெறுமை நம்மள தாக்குது. ஏதோ ஒண்ணு இல்ல, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதுன்னு மனச அடிச்சுக்குது. அந்த வெறுமைய நிரப்புறதுக்கு தான் நாம என்ன பண்றோம்? சினிமா பாக்குறோம், போதை பழக்கத்துக்கு போறோம், தேவையில்லாத பொருட்களை வாங்குறோம். ஆனா எதை வச்சும் அந்த ஓட்டைய அடைக்க முடியல. ஏன்னா பிரச்சனை வெளியே இல்ல, பிரச்சனை நம்ம வாழ்க்கை முறையில இருக்கு. நாம இயற்கைய கொன்னுட்டு பிளாஸ்டிக் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ரசல் விஷயத்தோட மையப்புள்ளிக்கு வராரு. மனிதகுலத்தோட மிகப்பெரிய பிரச்சனை வெளியே இல்ல. தீவிரவாதிகளோ அரசியல்வாதிகளோ நம்ம முதல் எதிரி கிடையாது. நம்ம முதல் எதிரி நமக்குள்ளேயே இருக்கு. நம்ம கிட்ட ரெண்டு குதிரைகள் இருக்கு, ஆனா ரெண்டும் வேற வேற திசையில இழுக்குது. ஒன்னு நம்ம மூளை, இது கேள்வி கேக்கும், லாபம் பாக்கும், இயந்திரங்களை உருவாக்கும். இன்னொன்னு நம்ம இதயம், இது நேசிக்கும், நம்பும், கனவு காணும். கடந்த முன்னூறு வருஷமா நாம என்ன பண்ணோம்? நம்ம பள்ளிக்கூடங்களும் சமூகமும் அந்த மூளைக்கு மட்டும்தான் தீனி போட்டது. அறிவியல் வளர்ந்தது, தொழிற்சாலைகள் வந்தது, அணுகுண்டு கண்டுபிடிச்சோம், ராக்கெட் விட்டோம், செவ்வாய் கிரகத்துக்கு போறோம். மூளை ஜெயிச்சிருச்சு, மனுஷன் கடவுளாயிட்டான். ஆனா இதயம் அது அனாதையா வளர்ச்சி இல்லாம அப்படியே நிக்குது. ரசல் ஒரு பயங்கரமான வரிய சொல்றாரு.
அறிவு இல்லாத உணர்வு ஆபத்தானது. ஆனா உணர்வு இல்லாத அறிவு அதைவிட கொடூரமானது. இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற டெக்னாலஜி கடவுளுக்கு சமமானது. ஆனா அத ஆள்ற புத்தி இன்னும் பக்குவம் பெறாத சுயநலம் மிக்க மனிதனாதான் இருக்கு. யோசிச்சு பாருங்க. இணையதளம், இன்டர்நெட் உலகத்தையே இணைக்கும், எல்லாரும் அன்பா இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அதுதான் உலகத்துல அதிக வெறுப்ப பரப்புது. ஏஐ, செயற்கை நுண்ணறிவு நம்ம வேலைய குறைக்கும், நாம ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு ஐயோ என் வேலை போயிடுமோன்னு பயத்துல சாகுறோம். ஏன் இந்த முரண்பாடு? ஏன்னா நாம சிந்திக்க கத்துக்கிட்டோம், ஆனா உணர மறந்துட்டோம். ஈவிரக்கம் இல்லாத அறிவு ஒரு கூர்மையான கத்தி மாதிரி. அது மருத்துவருக்கும் பயன்படும், கொலைகாரனுக்கும் பயன்படும். இன்னைக்கு அந்த கத்தி ஒரு ஆன்மா இல்லாத சமூகத்தோட கையில இருக்கு. இது இப்படியே போனா என்ன ஆகும்? ரசல் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு. இது ஜோஷியம் இல்ல, இது கணிதம். இன்னும் சில வருஷங்கள்ல இந்த உலகம் முழுசா எஃபிஷியன்சி பின்னாடி போகும். மனிதர்கள் என்பவர்கள் வெறும் எண்களா மாற்றப்படுவார்கள். உங்க உணர்வுகளுக்கு அங்க இடமே இருக்காது. நீங்க எவ்வளவு உற்பத்தி பண்றீங்க, எவ்வளவு நுகர்றீங்க, இது ரெண்டு தான் உங்களை தீர்மானிக்கும். ஏற்கனவே அது நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு மனிதன் செத்து போனா அவன் குடும்பத்தோட வலியை விட அந்த கம்பெனிக்கு எவ்வளவு நஷ்டம், இன்சூரன்ஸ் எவ்வளவு வரும்னு கணக்கு போடுற உலகம் இது. சோல் இல்லாத வெறும் பிரெயின் மட்டும் உள்ள ஒரு சமூகத்தை நாம உருவாக்கிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைகளுக்கு நாம விட்டுட்டு போக போற உலகம் இதுதானா? வெறும் காங்கிரீட் காடுகளும் வைஃபை டவர்களும் ரோபோட்களும் மட்டும்தானா? அவங்க சிரிப்பாங்க, ஆனா சந்தோஷம் இருக்காது. வசதி இருக்கும், ஆனா வாழ்க்கை இருக்காது. வெறும் பயோ ரோபோட்களா அவங்க வாழ்றத பார்க்க போறோமா? கண்டிப்பா கிடையாது. நாம இத மாத்தியே ஆகணும். அப்போ இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? இந்த வேகமான பைத்தியக்கார உலகத்துல நம்ம ஆன்மாவை காப்பாத்திக்க முடியுமா? நம்ம குழந்தைகளை இந்த மெஷின் வாழ்க்கையிலிருந்து மீட்க முடியுமா? முடியும். அதுக்கு ரசல் ஒரு அற்புதமான ஆனா ரொம்ப எளிமையான வழிய சொல்றாரு. அந்த வழி வெளியே தேட வேண்டியதில்ல, எந்த காட்டுக்கும் போக வேண்டியதில்ல. அது உங்களை மாற்றக்கூடிய ஒரு சின்ன மனமாற்றம். அது என்ன? அதை எப்படி அடையிறது? செத்துப்போன நம்ம ஆன்மாவை திரும்பவும் உயிர்ப்பிக்கிறது? அத அடுத்த பத்து நிமிஷத்துல, அதாவது இந்த வீடியோவோட இரண்டாவது பகுதியில ஆழமா பார்க்க போறோம். தயவு செஞ்சு எந்திரிக்காதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அடுத்த சொல்ல போற விஷயம்தான் இந்த மொத்த தொடருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. உங்க வாழ்க்கைய மாத்த போற அந்த தீர்வு இதோ.
சரி, பிரச்சனை என்னன்னு இப்போ நமக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. நாம ஒரு தங்க கூண்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். வெளிய பார்க்க வசதியா இருக்கு, ஆனா உள்ள ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரசல் சொல்ற அந்த தீர்வு என்ன? நம்ம ஆன்மாவை எப்படி காப்பாத்துறது? நல்லா கவனிங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டம் கிடையாது. வாழ்க்கைங்கிறது ஒரு அனுபவம். ஆனா நாம அத மறந்துட்டோம். ரசல் நமக்கு சொல்ற முதல் தீர்வு ரொம்ப வித்தியாசமானது. அது எந்த பொருளையும் வாங்க சொல்லல, வேலைய விட்டுட்டு காட்டுக்கு ஓட சொல்லல. அவர் சொல்றது மிக எளிமையானது. உங்க பார்வைய மாத்துங்க. Change your perspective.
நம்ம ஆன்மா சாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சுயநலம் மற்றும் குறுகிய பார்வை, நேரோ மைண்டட்னஸ். காலையில எழுந்தா நான், என் வேலை, என் சம்பளம், என் இஎம்ஐ, என் கஷ்டம், இப்படியே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுத்திட்டு இருக்கோம். இது ஒரு சிறைச்சாலை, கண்ணுக்கு தெரியாத சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலைய உடைக்க ஒரே வழி இந்த பிரம்மாண்டமான உலகத்தை பாக்குறது தான். ரசல் ஒரு அழகான பயிற்சி சொல்றாரு. இத நீங்க இன்னைக்கு ராத்திரி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்போதெல்லாம் மன அழுத்தம் வருதோ, எப்போதெல்லாம் ஐயோ என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டம்னு தோணுதோ, அப்போ சும்மா ஒரு பத்து நிமிஷம் மொட்டை மாடிக்கு போய் ராத்திரி வானத்தை அண்ணாந்து பாருங்க. அந்த நட்சத்திரங்களை பாருங்க. ஏன் தெரியுமா? கோடிக்கணக்கான வருஷமா அந்த நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு. எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் இங்கே தோன்றி அழிஞ்சிருக்கு. எத்தனையோ ராஜாக்கள் வாழ்ந்து செத்திருக்காங்க. ஆனா அந்த நட்சத்திரங்களுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் ஒண்ணுமே இல்ல. இந்த பிரம்மாண்டமான அண்டவெளியில நம்ம பூமி ஒரு சின்ன தூசி. அந்த தூசிக்குள்ள ஒரு மூலையில இருக்கிற நீங்க, உங்க ஈகோ, உங்க கோபம், உங்க அலுவலக பிரச்சனை, இது எல்லாமே எவ்ளோ சின்னதுன்னு உங்களுக்கு புரியும். எப்போ உங்க மனசு உங்க சின்ன பிரச்சனைகளை தாண்டி இந்த பிரம்மாண்டமான உலகத்தோட தன்னை இணைச்சுக்குதோ, அப்போதான் உங்களுக்கு ஒரு ஆழமான அமைதி கிடைக்கும். அந்த அமைதிக்கு விலை கிடையாது. அந்த அமைதியை எந்த ஒரு சர்வாதிகாரியாலையும் எந்த ஒரு முதலாளியாலையும் உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாது. நான் என்பது அழியும் போதுதான் நாம் என்பது பிறக்கும். அதுதான் ஆன்மீகத்தோட ஆரம்பம். அடுத்ததா ரசல் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. இன்னைக்கு உலகம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? நேரத்தை வீணாக்காத, டைம் is மணி, ஓடு ஓடு. ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டா கூட சும்மா இருக்க நமக்கு பயம். எதையாவது செய்யணும், எதையாவது சாதிக்கணும்னு மனசு பதறுது. ஆனா ரசல் என்ன சொல்றாரு தெரியுமா? எந்த நேரத்தை நீங்க வீணாக்கினீங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுறீங்களோ அந்த நேரம் வீணடிக்கப்பட்டது இல்ல. The time you enjoy wasting is not wasted time. நம்ம ஆன்மாவுக்கு விளையாட்டு தேவை. ஆனா இன்னைக்கு நாம விளையாட்ட கூட ஒரு தொழிலா மாத்திட்டோம். குழந்தைகளை பாருங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்காக விளையாடுறதில்ல, அந்த நொடிகள்ல வாழ்றதுக்காக விளையாடுறாங்க. மலையில ஏறுனா எவ்ளோ வேகமா ஏறினோன்னு அவங்க பாக்குறதில்ல, காத்து எவ்ளோ அழகா இருக்குன்னு ரசிப்பாங்க. ஆனா நாம ஜிம்முக்கு போனா கூட எத்தனை கேலரி குறைஞ்சதுன்னு கணக்கு போடுறோம். வாக்கிங் போனா எத்தனை ஸ்டெப்ஸ் ஆச்சுன்னு ஸ்மார்ட் வாட்ச் பாக்குறோம். எந்த செயலை செய்தாலும் அதுல ஒரு லாபம் இருக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அங்கேதான் வாழ்க்கை தொலைந்து போகுது.
ரஸ்ஸல் நமக்கு ஒரு சவால் விடுறாரு. வாரத்துல ஒரு நாளாவது எந்த நோக்கமும் இல்லாம இருக்க முடியுமா? செல்போனை அணைச்சு வச்சுட்டு சும்மா ஒரு பூ பூக்கறத ரசிக்க முடியுமா? எந்த வேலையும் செய்யாம டிவியும் பார்க்காம சும்மா உங்க குழந்தைகளோட பேசி சிரிக்க முடியுமா? இன்னைக்கு இருக்கிற கார்ப்பரேட் உலகம் சொல்லும், நீங்க சோம்பேறி, நீங்க உருப்பிட மாட்டீங்கன்னு. ஆனா ரஸ்ஸல் சொல்றாரு, அதுதான் உண்மையான வாழ்க்கை. ஏன்னா மனித நாகரிகத்தோட மிகச் சிறந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் யாரோ ஒருத்தர் ஓய்வா இருக்கும்போதுதான் உருவானது. நியூட்டன் ஆப்பிள் மரத்தடியில சும்மா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தப்போதான் புவியீர்ப்பு விசையை யோசிச்சாரு. ஆர்கிமிடஸ் குளியல் தொட்டியில சும்மா படுத்து கிடந்தப்போதான் அந்த பெரிய விதிய கண்டுபிடிச்சாரு. அவங்க ஆபீஸ்ல பிஸியா ஃபைல் பார்த்துட்டு இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காது. கலை, இலக்கியம், தத்துவம், அறிவியல் இது எல்லாமே ஐடல்னஸ், அதாவது ஓய்வு இருக்கும்போதுதான் பிறக்கும். உங்க மூளைக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. எப்பவும் அதை குப்பை மாதிரி தகவல்களால நிரப்பிட்டே இருக்காதீங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், ரீல்ஸ், நியூஸ் இதெல்லாம் உங்க சிந்தனைய மழுகடிக்குது. கொஞ்சம் கேப் விடுங்க. அந்த கேப்ல தான் புது சிந்தனை பிறக்கும். அந்த சிந்தனை தான் உங்களையும் காப்பாத்தும், இந்த உலகத்தையும் காப்பாத்தும். இப்போ இந்த மொத்த தொடரோட மைய கருத்துக்கு வருவோம். இந்த ஐந்து வீடியோக்கள் மூலமா நாம என்ன தேடிட்டு இருந்தோம்? ஒரு நல்ல வாழ்க்கைனா என்ன? நிறைய பணம் சம்பாதிக்கிறதா? புகழ் அடையறதா? அதிகாரம் பண்றதா? கண்டிப்பா கிடையாது. பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் தன்னோட தொண்ணூறு வருஷ அனுபவத்துல நல்ல வாழ்க்கைக்கு ஒரு சின்ன ஆனா மிக ஆழமான வரையறை கொடுக்கறாரு. இத உங்க மனசுல ஆழமா பதிக்க வச்சுக்கோங்க. இதுதான் இந்த மொத்த சீரீஸோட சாராம்சம். The good life is one inspired by love and guided by knowledge. ஒரு நல்ல வாழ்க்கை என்பது அன்பால் தூண்டப்பட்டதாகவும் அறிவால் வழிநடத்தப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. இது ரெண்டும் சமமா இருக்கணும். ஒரு பறவைக்கு ரெண்டு சிறகுகள் மாதிரி. ஏன்னா வெறும் அன்பு மட்டும் போதாது. சில நேரங்கள்ல முட்டாள்தனமான அன்பு ஆபத்தானது. உதாரணத்துக்கு இடைக்காலத்துல பிளேக் நோய் வந்தப்போ மக்கள் எல்லாரும் பயபக்தியோட சர்ச்ல ஒண்ணு கூடுனாங்க. அன்புக்காக கூடுனாங்க. ஆனா நோய் கிருமி எப்படி பரவுங்கிற அறிவு அவங்களுக்கு இல்ல. அதனால ஒண்ணு கூடி நோயை இன்னும் அதிகமாக்குனாங்க. அங்கே அன்பு இருந்தது, ஆனா அறிவு இல்லை. அதே மாதிரி வெறும் அறிவு மட்டும் இருந்தா போதாது, அது இன்னும் ஆபத்தானது. முதல் உலகப் போர்ல ஹிட்லர் கிட்டையும் ஜெர்மனி கிட்டையும் நிறைய அறிவு இருந்தது. சிறந்த சயின்டிஸ்ட் இருந்தாங்க. விஷவாயு, பாய்சன் கேஸ் கண்டுபிடிக்கிற அறிவு இருந்தது. அணுகுண்டு செய்யற அறிவு இருந்தது. ஆனா அன்பு இல்ல, கருணை இல்ல, மனிதாபிமானம் இல்ல. அதனால அந்த அறிவு லட்சக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சுது. இன்னைக்கு நம்ம சமூகத்தோட மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். நமக்கு நிறைய அறிவு இருக்கு, ஆனா போதுமான அன்பு, அதாவது கம்பேஷன் இல்ல.
நம்ம பள்ளிக்கூடங்கள் அறிவை வளர்க்குது, மார்க் வாங்க சொல்லித் தருது, யாரு ஃபர்ஸ்ட் வர்றதுன்னு போட்டி போட சொல்லித் தருது. ஆனா அன்ப வளர்க்க தவறிடுச்சு. பக்கத்துல இருக்கிறவன் கீழே விழுந்தா தூக்கி விடுற மனச வளர்க்க தவறிடுச்சு. நாம் மாற வேண்டிய இடம் இதுதான். நம்ம குழந்தைகளுக்கு கணக்கு பாடத்தை விட முக்கியமா கருணை பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும். நீ எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு என்பதை விட நீ மத்தவங்களுக்கு எவ்வளவு உதவுறேன்னு தான் வெற்றின்னு சொல்லிக் கொடுக்கணும். எப்போ இந்த மாற்றம் வருதோ அப்போதான் இந்த இயந்திரமான வாழ்க்கையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். நண்பர்களே, நாம ஒரு முக்கியமான காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். வரலாற்றின் ஒரு விளிம்புல நிக்கிறோம். இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துல இந்த உலகம் ரெண்டு வழியில போகலாம். ஒன்னு, நாம இப்படியே சுயநலமா இயந்திரமா வாழ்ந்து நாசட்லியர் இயற்கையை அழித்து ஒருத்தரை ஒருத்தர் அழித்துக்கலாம். ஹோமோசேப்பியன்ஸ்ங்கிற இனமே அழிஞ்சு போகலாம். டெக்னாலஜி நம்மை அடிமையாக்கி நம்மை அழித்திரும். இல்லையா நாம விழிச்சுக்கலாம். வேலை, பணம், அதிகாரம் இது எல்லாமே வெறும் கருவிகள் தான், இது வாழ்க்கை கிடையாதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பும் இயற்கையை ரசிக்கிற மனசும் அறிவார்ந்த சிந்தனையும் கொண்ட ஒரு புதிய சமூகத்தை உருவாக்கலாம். அந்த புதிய உலகத்துல வேலைங்கிறது ஒரு சுமையா இருக்காது, அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஓய்வுங்கிறது சோம்பேறித்தனம் இல்ல, அது ஒரு கலை. கல்விங்கிறது மார்க் வாங்குறதுக்கு இல்ல, அது மனச விரிவுபடுத்துறதுக்கு. இந்த மாற்றம் அரசியல்வாதிகள் கையில இல்ல, கோடீஸ்வரர்கள் கையில இல்ல, முடிவு சாதாரண மக்களான உங்க கையில தான் இருக்கு. பெர்ட்ரண்ட் ரசல் தன்னோட வேலைய முடிச்சிட்டாரு. அவர் நமக்கு வழிய காட்டிட்டாரு. அந்த வழியில நடக்க போறது யாரு? நீங்க தான், நாம தான். நாளைக்கு காலையில நீங்க எழுந்திருக்கும் போது வழக்கம் போல ஒரு ரோபோட்டா எழுந்திருக்காதீங்க. ஒரு உயிருள்ள மனிதனா எழுந்திருங்க. வானத்தை பாருங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட அன்பா பேசுங்க. கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. உங்க ஆன்மாவை சுவாசிக்க விடுங்க. ஏன்னா நீங்க வாழறதுக்கு தான் பிறந்தீங்க, ஓடறதுக்கு இல்ல. இதுவரைக்கும் arivu kann சேனல்ல இந்த ஐந்து பாகங்கள் கொண்ட நீண்ட பயணத்துல என் கூட பயணிச்ச உங்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி. உங்க பொறுமைக்கும் உங்க சிந்தனைக்கும் என்னோட தலை வணக்கங்கள். நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர்ல ஆரம்பிச்ச இந்த பயணம் ஒரு பெரிய மாற்றத்தோட விதை. நீங்க ஒவ்வொருத்தரும் அந்த விதைய சுமந்துட்டு இருக்கீங்க. இந்த சீரீஸ் உங்களை யோசிக்க வச்சிருந்தா, உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தையாவது இது உண்டாக்கியிருந்தா, அதுதான் இந்த முயற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இது முடிவு இல்ல. அடுத்த வாரம் இன்னொரு புதிய பிரம்மாண்டமான உங்கள் சிந்தனையை தூண்டும் தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் சிந்தியுங்கள், ரசியுங்கள், வாழுங்கள். இது உங்கள் arivu kann. நன்றி, வணக்கம்.